ஓம் கருணாங் வதனாங் கோராங் முக்தகேசி சதுர்புஜாங் காளிகாங் தட்சிணாங் திவ்யாங் முன்னுமாலா விபூஷிதாங் சரணாகத தினார்த்த பரித்ராண பராயணே சர்வசாதி ஹரே தேவி நாராயணி நமஸ்துதே.
Mayanakali Manthiralayam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Mayanakali Manthiralayam YouTube சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யாருக்காவது உதவியாக இருக்கும். சரி, இப்போ நம்ம Mayanakali Manthiralayam YouTube சேனலில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மோகினி அன்னையின் சக்தியை பயன்படுத்தி சர்வ வசியம், அதாவது மனிதன் முதல் மிருகம் முதல் தெய்வம் வரை அனைத்து விதமான தெய்வத்தையும் அனைத்து விதமான அனைத்து விதம் குணம் கொண்ட மனிதர்களையும் வசியம் செய்யக்கூடிய சர்வ வசியம், அதாவது சர்வலோக வசியம் என்று சொல்லக்கூடிய சர்வலோக வசியம் மை செய்யும் முறையை நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்ப்போம். இந்த மை நம்ம செஞ்சு பயன்படுத்துறதுனால மிக முக்கியமான நன்மைகள் என்னென்னா, அரசனை போல, அதாவது ஒரு ராஜாவை ராஜாவை பார்த்த உடனே எல்லாரும் எப்படி அவரை பார்த்து வணங்கி அவருக்கு வசமாகறாங்களோ அந்த அளவு இந்த மை வச்சு நீங்கள் வெளியே சென்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை பார்த்த உடனே அனைவருமே உங்களை வசம் வருவாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு மாதமோ இரண்டு மாதமோ கிடையாது. இது நீங்கள் மை வைக்க ஆரம்பித்ததுலேருந்து லைஃப் லாங் இது வந்து உங்களுக்கு வேலை செய்யும். சரிங்களா? வாழ்க்கை முழுவதும் இந்த மை வந்து உங்களுக்கு சக்தியுடன் இருக்கும். இதில் மூலிகை முழுக்க முழுக்க இது மூலிகை முறை, மூலிகை முறையாக இருந்தாலும் இது வந்து மிக சக்தி வாய்ந்த முறை. சரிங்களா? இதுக்கு ஒரு நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு, சரிங்களா, முழு நிலவு, அதாவது நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு ஆழம், அதாவது பௌர்ணமிக்கு முந்தின நாள் நம்ம வந்து ஆலமரத்தில் புல்லுருவி, அதாவது ஆலமர புல்லுருவி இந்த மை செய்கிறதுக்கு தேவையான முக்கியமான ஒரு மூலிகை என்றால் அது வந்து ஆலமர புல்லுருவி. அதாவது என்ன புல்லுருவிங்கிறது மாந்திரிகத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு சிலவங்களுக்கு தெரியாது. அதை நான் சொல்லிக்கிறேன். ஒரு மரத்தின் மீது இன்னொரு செடி வகை வளருது அப்படின்னா அதுதான் புல்லுருவி. இப்போ எங்களுடைய கிராமத்தில் பெரிய பெரிய மரங்கள் உண்டு. ஆலமரங்கள், புளிய மரம், வேப்ப மரம் என்று நிறைய பெரிய பெரிய மரங்கள் உண்டு. அளவுல பெருசாக இருக்கும். நூறு வருடம், இரநூறு வருடம், ஐநூறு வருடம் பழமையான மரங்கள்லாம் இருக்குது. அப்போ பெரிய மரங்களாக இருக்கும் பட்சத்தில் பறவைகள் வேறு ஒரு பழங்களை சாப்பிட்டு அந்த மரத்து மேலே நின்றுக்கிட்டு மலம் கழிக்கும்போது எச்சம் போடும்போது அதன் மூலியமாக மழை பெய்யும் போது அதன் மூலியமாக ஒரு செடி மரத்தின் மீதே செடி உருவாகும். அதுதான் புல்லுருவின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது என்ன செடியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு மரத்தின் மீது ஒரு செடி வகை உருவாகுது அப்படின்னா அதுதான் புல்லுருவி. சரிங்களா? அதுதான் இப்போ ஆலமர புல்லுருவி. ஆலமரத்தில் அந்த புல்லுருவி இருக்கும் பட்சத்தில் அந்த புல்லுருவி நீங்கள் காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து, அதாவது பிரம்ம முகூர்த்தம் மூணு மூன்று முப்பது மணியிலிருந்து அதிகாலை மூன்று முப்பது மணிலேருந்து நாலரை மணி அஞ்சரை மணி வரைக்கும், ஆமாம் அஞ்சு முப்பது மணி வரைக்கும் இதுதான் பிரம்ம முகூர்த்த டைம். இந்த டயத்தில் நீங்கள் போய் இதை காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து பிடுங்கிட்டு வரணும். ஆணி வேர் அறாமல் நீங்கள் பிடுங்கிட்டு வரணும். சரிங்களா? எடுத்துகிட்டு வந்து இதை உலர்த்தணும். உலர்த்தி ஒரு கல்வத்தில் போட்டு நல்லா இடிச்சிங்க அப்படின்னா இது வந்து அப்படியே கொஞ்சம் நல்லா ஒரு பச்சை, அதாவது உலர்த்தணும் அப்படின்னா பிடுங்கிட்டு வந்து பாலில் நல்லா கழுவி ஒரு சிகப்பு அல்லது மஞ்சள் கலர் அல்லது வெள்ளை கலர் வஸ்திரத்தில் இதை நீங்கள் வச்சுருங்க. இணலில், அதாவது வெயிலில் படாமல் இணல்லே நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு அன்னைக்கு அன்னைக்கு இரவு இரவுனா நீங்கள் ஒரு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு ஈவினிங்கில் ஒரு ஆறு மணிக்கு மேலே அதே மூலிகை நீங்கள் எடுத்து நல்லா கல்வத்தை சுத்தப்படுத்திக்கிட்டு கல்வத்தில் போட்டு நீங்கள் இடிச்சிங்கன்னா பச்சை கலரில், அதாவது பச்சையாக தான் இருக்குது, இன்னும் முழுசாக காயலை, அதெல்லாம் பச்சையாக இருக்கும் பட்சத்தில் அது பச்சை கலரில் தான் உங்களுக்கு வரும். சரிங்களா? அந்த புல்லுருவி நல்லா இடிக்கும் பட்சத்தில் நல்லா நைய நைஸாக உங்களுக்கு மை பக்குவத்துக்கு ரொம்ப நேரம் நீங்கள் இடித்து அதை அரைக்கும் பட்சத்தில் மை பக்குவத்துக்கு வந்துடும். சரிங்களா? வந்ததுக்கப்புறம் முக்கியமாக சொல்கிறேன், இது வந்து நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு தான் செய்யணும். அதே மாதிரி மாந்திரிகத்தில் புல்லுருவிகளை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அதிகபட்சம் வசியம், மோகனம், ஆகர்ஷணம் இந்த மூன்று வேலைகளுக்கு மட்டும்தான் புல்லுருவியை பயன்படுத்துவாங்க. மற்ற வேலைகளுக்கு புல்லுருவி அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா புல்லுருவியோட மிகப்பெரிய சக்தியே இது வந்து ஆகர்ஷணம் பண்ணக்கூடியது, வசியம் பண்ணக்கூடியது, மோகனம் பண்ணக்கூடியது. மூன்று விதமான கர்மங்களும் இந்த புல்லுருவியை ஆடும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு மூலிகைனா வசிய மூலிகை, மோகன மூலிகை, ஆகர்ஷண மூலிகை அப்படின்னா அது புல்லுருவியை சொல்லலாம். சரிங்களா? இது நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கும் நீங்கள் இதை காப்பு கட்டி சாபம் எடுத்து செய்து நீங்கள் எடுக்கலாம். அல்லது வளர் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் நீங்கள் இதை காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து நான் சொன்ன மாதிரி கல்வத்தில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இது நல்லா கொஞ்சம் நல்லா அரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இது கூட கண்டிப்பான முறையில் நெய், காராமாட்டு பசுவோட ஒரிஜினல் தரமான நெய் இதில் சேர்த்து அது கூட குங்குமம் பூ, குங்குமம் பூவும் ஒரிஜினலாக குங்குமப்பூவாக இருக்கணும். டூப்ளிகேட் நிறைய இருக்குது. ஒரிஜினல் குங்குமப்பூவை இதில் கொஞ்சமாக உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நல்லா அரைக்கணும். சரிங்களா? ஒரு ஜாமம் இரண்டு ஜாமம் அப்படிங்கிற மாதிரி நல்லா அரைச்சி அதை மை பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் எடுத்து முக்கியமாக தாமரை இலை, அதாவது தண்ணி ஒட்டாத தாமரை இலையில் பெரும்பாலும் தண்ணி ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க, நானும் பார்த்துருக்கேன். அந்த தாமரை இலையில் இந்த மையை நீங்கள் வலித்து பக்குவப்படுத்தி நீங்கள் வச்சுக்கணும். சரிங்களா? பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். பத்திரப்படுத்தி வச்சதுக்கப்புறம் நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கே செய்யலாம். இந்த அடுத்து சொல்ல போகிற விஷயத்த பௌர்ணமி அன்னைக்கே நீங்கள் செய்யலாம். காலையில் நீங்கள் இந்த மாதிரி காப்பு கட்டி சாப்பு நிவர்த்தி பண்ணி எடுத்து காலையில் நீங்கள் அரைச்சி வச்சிட்டீங்க அப்படின்னா அன்றைக்கி நைட்டு நீங்கள் செய்யலாம். அல்லது வளர்பிற வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த விஷயத்த பண்ணுங்கள். காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து நீங்கள் நீங்கள் எடுங்க. எடுத்து அரைச்சி வச்சுக்காங்க. அரைச்சி த தாமரை இலையில பக்குவப்படுத்தி வச்சுக்கிட்டு அடுத்து வரக்கூடிய நாட்கள் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் நான் இப்போ அடுத்து சொல்லக்கூடிய பூஜையை நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? பௌர்ணமி அன்னைக்கு விநாயகர் பெருமானோட ஃபோட்டோ அல்லது மோகினி தேவியோட ஃபோட்டோ அல்லது ஆதிபரா சக்தியோட ஃபோட்டோ, இந்த மூணு ஃபோட்டோவில் ஏதாவது ஒரு ஃபோட்டோ நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா? வாங்கி வீட்டில் மாட்டிக்கிட்டு பூஜை ரூம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. தனிப்பட்ட முறையில் நீங்கள் எல்லாம் மா மாந்திரிகம் தெரியாது, நான் இதை பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களும் பண்ணலாம். அவங்க இந்த மாதிரி விநாயகர் அல்லது மோகினி அல்லது காளி, ஆதிபரா சக்தி இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த தெய்வங்களில் ஒருத்தரோட ஃபோட்டோ வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டு அதுக்கு பூ, பழம், தேங்காய் இந்த மாதிரி படையல், சைவ படையல் தான், எந்த விதமான அசைவ படையலும் கிடையாது. மல்லிகைப்பூ கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணணும். உங்களுடைய உடம்புல மல்லிகை எத்தர் நீங்கள் பூசிக்கிட்டு நல்லா வாசனையாக இருக்கணும் அந்த இடமே. சரிங்களா? நல்லா வாசனையாக இருக்கணும். இருந்துக்கிட்டு நீங்கள் கிழக்கு முகமாக இருக்கணும். உங்கள் முன்னாடி அந்த நீங்கள் தயார் செய்த மை முன்னாடி இருக்கணும். இந்த மைக்கு நீங்கள் மோகினியோட மந்திரம் ஒரு லட்சம் உரு நீங்கள் கொடுக்கணும். சரிங்களா? மோகினியோட மந்திரம் நீங்கள் ஒரு லட்சம் உரு நீங்கள் கொடுக்கணும். இந்த ஒரு லட்சம் உரு நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் விரதம் இருந்து தான் நீங்கள் பூஜை பண்ணணும். சரிங்களா? ஒரு நாள்லேயே நீங்கள் ஒரு லட்சம் உரு கொடுக்கலாம், நாற்பத்தெட்டு நாட்கள்லையும் கொடுக்கலாம். உங்களுக்கு எத்தனை, இப்போ இன்றைக்கி நீங்கள் நூறு மந்திரம் சொல்கிறீங்கன்னா நாளைக்கு நீங்கள் பத்தாயிரம் மந்திரம் கூட சொல்லலாம். சரிங்களா? மொத்தம் ஒரு லட்சம் உரு நீங்கள் இந்த மந்திரத்துக்கு நீங்கள் உரு கொடுக்கணும். அப்படி உரு கொடுக்கும் பட்சத்தில் இந்த மை வந்து உயிர் பெற்று சர்வலோக வசியமும் இந்த மை ஆடும். சரிங்களா? அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான முறை. நான் இதுக்கு முந்தின வீடியோவில் ஒரு மை முறை நான் கொடுத்துருக்கேன், அதுவும் மிக நல்ல பவர்ஃபுல்லான முறை. இப்போ நான் கொடுத்துருக்க இந்த முறையும் நல்ல பவர்ஃபுல்லான முறை. சரிங்களா? ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது. ஆனால் இந்த மோகினி மந்திரத்தை நீங்கள் உரு கொடுக்கறதுக்கு முன்னுக்குட்டி நூற்றி எட்டு தடவை விநாயகர் மந்திரமும் உங்கள் குலதெய்வத்தோட குலதெய்வத்தையும் நீங்கள் வணங்கியிருக்கணும், விநாயகரை வணங்கியிருக்கணும். வணங்கி விநாயகர் மந்திரம் ஓம் கங் கணபதையே நமகா, ஓம் கங் கணபதையே நமகா இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு வாட்டி சொல்லி விநாயகர் பெருமானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் அஞ்சனா தேவியோட மந்திரம் ஓம் கிரீம் அஞ்சனா தேவியே நமகா அப்படிங்கிற மந்திரத்தையும் ஓம் கிரீம் அஞ்சனா தேவியே நமகா இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லி அஞ்சனாதேவியை நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மோகினியோட மந்திரத்தை நீங்கள் உரு கொடுக்கணும். சரிங்களா? மோகினியோட மந்திரம் அப்படின்னா ஓம் க்ளீம் ஐயும் கிளியும் சப்பும் சர்வ மோகினியே வா வா வசி வசி ஸ்வாகா, இதுதான் மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு லட்சம் உரு இந்த மைக்கு நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா மை முழு பவரோட வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த மையை நீங்கள் காலையில் எந்திரிச்சு குளித்ததுக்கப்புறம் பூஜைலாம் முடிச்சுட்டு நீங்கள் உங்கள் நெத்தி பருவத்தில் அணிஞ்சிட்டு போனீங்கன்னா உங்களை பார்க்குற அனைவருமே உங்கள் வசம் ஆவாங்க. உங்களை பார்த்து யாருமே வெறுத்து போக மாட்டாங்க, அன்பாக வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அனைத்து விதமான வசியம் வேலைகளும் இந்த மை செய்யும். சரிங்களா? மோகினி அன்னை உங்க கூடவே இருந்தால் எவ்வளோ சக்தி உண்டோ அந்த அளவு சக்தியை இந்த மோ இந்த மை வந்து உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். இதை செஞ்சு பயனடைங்க. அதே மாதிரி இந்த மாதிரி மோகன மை, வசிய மை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் நம்மளை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். குறைந்த கட்டணம் தான், கட்டணம் செலுத்தி நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அதுபோக வசியம், ஆகர்ஷணம், உச்சாடனம், பேதனம், மாரணம் அனைத்து விதமான அஷ்டகர்ம வேலைகளும் எட்டு எட்டு அறுபத்தி நாலு அஷ்டகர்மங்கள் இருக்குது. சரிங்களா? அனைத்து விதமான அஷ்டகர்ம வேலைகள் மற்றும் மாரணம் உட்கொண்டு அனைத்து விதமான அஷ்டகர்ம வேலைகள் மற்றும் தொழில் ஸ்தாபனத்துக்கு எந்திரம் கொடுக்கறது, வியாபார விஷயம், ஒரு கோயிலில் நம்ம குறி சொல்ல வைக்கிறது, ஒரு தெய்வத்தை உடம்புல இறக்கி விடுறது, பேய் ஓட்டுறது, கழிப்பு கழிக்கிறது, எல்லா மாந்திரிக கர்மங்கள் அனைத்தும் நாங்கள் Mayanakali சா மந்திராலயம் சார்பாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நம்மளை தொடர்பு கொண்டு பயனடைங்க. நன்றி, வணக்கம். சிவாய நம. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி. சிவாய நம.